வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எந்த செயல்கள் நான் தொடங்கினாலும் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் கிட்ட ஆரத்தியை பார்த்துட்டு அவர்கிட்ட வேண்டிப்பேன். இடையில எந்த தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் நீக்கி எனக்கு இந்த செயல்களை நீங்கள் சுபமாக முடிச்சு கொடுக்கணும்னு. இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகா கந்தசஷ்டி விரதத்தின் முதல் நாள் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையாருடைய ஆரத்தி பார்த்துட்டு எல்லாருக்காகவும் எனக்காகவும் விரதம் இருக்கிறவங்களுக்காக வேண்டிக்கிட்டு சுபமாக இந்த விரதம் முடிச்சு கொடுக்கணும்னு அவருடைய பொற்பாத கமலங்களில் காப்பை வச்சு ஐயர்கிட்ட கொடுத்து என் கையில் கட்ட சொல்லிட்டேன். காப்பை மாலையும் நான் போட்டுக்கிட்டேன். முதல் ஐந்து நாட்கள் பால் பழ விரதம். இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சு நான் விரதம் இருந்தேன். இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு வீட்டில் நிறைவு படையல் போட்டு என் விரதத்தை நான் முடிச்சுக்கிட்டேன். நேற்று செவ்வாய்க்கிழமையாக இருந்ததுனால காப்பு மாலை கழட்டல. இன்னைக்கு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையாருக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் முருகப்பெருமானுக்கும் நன்றி சொல்லி இந்த காப்பை கழட்டி அரச மரத்தடியில் வச்சுட்டேன். மாலையும் கழட்டிட்டேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.